அவர் நேக்கணும், அவர் சின்ன வயசுல இருந்து கோவில தான் இருந்தார்.
கோயில இருந்தது.
அவர் சாமியா இருந்திருக்கிறார்.
அதாவது தற்போது ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சாமியாகவும் இருந்திருக்கிறார்.
சும்மா சொல்றதான் பௌத்தம் அப்படி இப்படி போய் அந்த இடத்துக்கு போய் சும்மா கையை விட்டு கும்பிடுறாரு. அவைக்கும் நான் நினைக்கிறேன், அவருக்கும் அவை இருக்குது, இவருக்கும் அப்படிதான். உண்மையான மஹிந்தாவும் நான் நல்ல
நல்ல சிநேகிதமாக
நல்ல சிநேகிதமா இருக்கிற மஹிந்தாவும் என்ன அவன் சொல்றது செய்தான். அதுதான் எங்க இதுக்கு போய் இவைக்கு பின்னால் போறது நான் கிடையாது. மஹிந்த ராஜபக்ச பார்க்க போனா இப்ப கிட்டடி அவருக்கு
உடல்நிலை பிரச்சனையா
அவர் போயிட்டு வந்தாங்க. அப்ப அது அதை சரியா செய்யதானே போனாங்க.
நீங்கள் பல பேட்டிகளிலே குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த நாட்டை ஆள்கின்ற ஆழ்ந்து கொண்டிருக்கிற யாவர் எந்த ஜனாதிபதி வந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலும் உங்களை சந்தித்து ஆசி பெற்று செல்வதாக கூறியிருந்தீர்கள். ஆனால் தற்போது இருக்கின்ற கௌரவ ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக்கா அவர்கள் உங்களை வந்து சந்திக்கவில்லை என்ற ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறீர்கள். அதற்கான ஒரு பரிபூரணமான விளக்கத்தை கூற முடியுமா? என்னத்திற்காக அவர் உங்களை இதுவரைக்கும் சந்திக்க இல்லை?
நான் இவ்வளவு காலத்துக்கு நான் இந்திய நைநாட்டில் இருந்தேன். நான் அப்ப எனக்கு தெரிந்த அளவு Gamini Dissanayake, Lalith Athulathmudali, A.R. Jayewardene, R. Premadasa, Mahinda Rajapaksa, சந்திரகாந்த் வரை இல்லை. ஒரு ஆள் இவர் மட்டும் இல்லை, சந்திரகாந்த் வரை இல்லை. சந்திரிகாவுக்கும் ஒரு சமயம் இது கிடையாது, அவருக்கும் கொஞ்சம் கூட. சும்மா சொல்றதான் பௌத்தம் அப்படி இப்படி போய் அந்த இடத்துக்கு போய் சும்மா கையை விட்டு கும்பிடுறாரு. அவைக்கும் நான் நினைக்கிறேன், அவருக்கும் அவை இருக்குது, இவருக்கும் அப்படிதான், இவருக்கும் அப்படிதான், இவருக்கும் அப்படி இல்லை. அப்படி இல்லாதாக்கள் கோவில்களுக்கு போறது கொஞ்சம் குறைவு. இப்ப போறதுன்னா இவர் போறதுன்னா மகாநாயக தேரருக்கு மட்டும்தான் போயிட்டு இருக்கு. இவர் கோவிலுக்கு போறது குறைவு. அவர் என்ன காரணம்னா அவர் நேக்கணும், அவர் சின்ன வயசுல இருந்து கோவில தான் இருந்தார்.
என்ன காரணம்? கோயில இருந்தது.
அவர் சாமியா இருந்திருக்கிறார்.
அதாவது தற்போது ஜனாதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சாமியாகவும் இருந்திருக்கிறார். இது புதிதான தகவல்.
இருந்திருக்கிறார். அப்ப அவர் மட்டுமே கன பேர் புத்ததாதன ரெண்டாவது அமைச்சர் அவரும் இருந்திருந்தார். அப்படி இருந்துட்டு தான் போனது. அவையோட கதைகள் எல்லாம் கணக்கு இருக்கு, நாம அதை சொல்லக்கூடாது, அது எங்களுக்கு தான் தெரியும். அப்ப அப்படியான இது இல்லை. என்றாலும் இந்த சாமியாரோட இவை நல்லது இல்லை. என்றாலும் சாமியார் தான் இவை கொண்டு வந்தது, இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததும் சாமியார் தான், கேம்பஸ் சாமியார். இங்க வராம போறது என்னென்னா எனக்கு என்ன தெரியாது. அவரு நினைச்சிருப்பேன் நான் மஹிந்தா ஆள் என்ன உண்மையான மஹிந்தாவும் நான் நல்ல
நல்ல சிநேகிதமாக.
நல்ல சிநேகமா இருக்கிற மஹிந்தாவோட. என்ன அவன் சொல்றது செய்தான். எத்தனை பேர் எல்லாம் செய்து கொடுத்தார். இதுகள் எல்லாம் இவன் நைனாதிரி இந்த இதுகள் எல்லாம் செய்யணும், அவர் இல்லாத இவங்க செய்வாங்களா? முழு பேரும் செய்து கொடுத்த பள்ளிக்கூடங்கள், ஆஸ்பத்திரி, இந்த ரோட்டுகள் எல்லாம் செய்து கொடுத்த நாம சொல்ல எல்லாம் செய்து கொடுத்தோம். எங்களுக்கு போகணும் அரசியல் இல்லை. அவையை பிடிச்சி வேலையில் எடுத்து கொடுப்போம் சனத்துக்கு. நாம இருக்கிற இடம் முன்னேற்றம், அதுதான் எங்க இதுக்கு முடிய இவைக்கு பின்னால் போறது நான் கிடையாது. மஹிந்த ராஜபக்ச அங்க போனாங்க இப்ப கிட்டத்தட்ட அவருக்கு
உடல்நிலை பிரச்சனையாக
அது போயிட்டு வந்தாங்க. அப்ப அது அது சரியா செய்யதானே போனாங்க. எப்படி என்ன அப்ப அதுக்கு நான் போனாங்க.
எங்களை மதித்தால் நாங்கள் மதிப்போம்.
இவர் அப்படி இல்லை, இவர் இங்க வர இவர் ஏன் வர இல்லைன்னு எனக்கு சொல்றது இல்லை.